Welcome viewers. அது ஏப்ரல் மாசம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்தரப்பிரதேசம் அக்பர்பூர் அப்படின்ற இடத்துல ஒரு இருபத்தி நான்கு வயது நிரம்பிய ரவிடா அப்படின்ற பெண்மணி தன்னுடைய கணவன் உறங்கி இருந்த அறைய விடியற் காலை சுமார் ஒரு ஐந்து முப்பது மணி அளவுல போயிட்டு பாக்குறாங்க. பார்க்கும்போது அவங்களுடைய கணவனை பெயர் கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாங்க, எழுந்துக்கவே இல்லை. பக்கத்துல போயிட்டு தட்டி எழுப்புறாங்க, அப்பவும் எழுந்துக்கவே இல்லை. இதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கூச்சலிட்டு சத்தம் போடுறாங்க. இதை கேட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் பதறி ஓடி போய் பார்த்தா அந்த நபரினுடைய உடம்பில் ஒரு சில இடத்தில் பாம்பு கடி இருக்கிறத பாக்குறாங்க. இதை பார்த்து அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா, இந்த நபர் நைட்ல இங்க தூங்கி இருக்கிறாங்க, அவங்களுடைய வீடு வந்து ஒரு காட்டோர பகுதியில அமைஞ்சிருப்பதால் பக்கத்துல அடர்ந்த புதர் இது மாதிரி எல்லாம் இருக்கு, ஏதோ விஷம் நிறைந்த பாம்பு தான் இவரை கடிச்சிருக்குது, அதுவும் ஒரு இடம் ரெண்டு இடம் இல்ல பல இடத்துல கடிச்சிருக்குது, ஆகையினால விஷம் ஏறி இவர் இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வெளியே கசிய ஆரம்பிக்குது. சோ இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த இறந்த நபருடைய பெயர் மிக்கி. அவருக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வயசு ஆகுது. அவங்களுடைய உறவினர்கள் எல்லாரும் வந்து சூழ்ந்துக்கிறாங்க. சூழ்ந்து அதே மாதிரி அந்த பாம்பு கடி இதெல்லாம் பாக்குறாங்க. பார்த்து அவங்களும் இதை நம்ப ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் ஊர் மக்கள் ஒரு சாரார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க நாங்க கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது வருஷமா இங்க நாங்க தங்கி இருக்கிறோம், வந்து பாம்பு கடிக்கக்கூடிய பாம்புகள் விஷம் நிறைந்ததா கிடையாது, அதே மாதிரி இதுவரை ஒரே ஒரு முறை கூட பாம்பு கடிச்சு இறந்ததா இந்த இடத்துல வரலாறே கிடையாது, இதுல எதுவோ உள்குற்றம் நடந்திருக்கிறது, அது என்ன அப்படின்னு சொல்லி நீங்க கண்டுபிடிங்க, இருந்தாலும் இது வந்து இந்த இறப்பானது ஏதோ சந்தேகத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு, தயவு செய்து இத கொலை கேஸா போலீஸ்க்கு புகார் கொடுங்க அப்படின்னு ஊர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சாரார் சொல்ல, இத அந்த இறந்த மிக்கி அவங்களுடைய உறவினர்களுடைய தாய் மாமன் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆமாம் எங்களுக்கு என்னவோ டவுட்டா இருக்குது, ஏன்னா நானும் இதே கிராமத்துல தான் வசிக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு எண்பது எழுபது வருஷமா நீங்க இது மாதிரி பாம்பு கடிச்சு இறந்ததா ஒரு வரலாறே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, நாம ஒட்டி இருக்கக்கூடிய இடத்தில் பாம்புகள் அதிகம் இருக்குதுதான், இருந்தாலும் இது மாதிரி விஷப்பாம்புகள்னு சொல்லி பெருசா எதுவும் கிடையாது, உயிரை எடுக்கக்கூடிய அளவுல மிகப்பெரிய விஷப்பாம்பு அப்படின்னு எதுவுமே கிடையாது. சரி ஓகே, இப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா இத போலீஸ் கேஸா மாற்றி அட்டாப்சி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போறாங்க. அதே மாதிரி இத போலீஸ் கேஸா மாத்துறாங்க. அட்டாப்சி கொண்டு போகும்போது மிக்கினுடைய மனைவி ரவிடா என்ன பண்றாங்க அப்படின்னா, இல்ல என்னுடைய கணவனை இதுக்கப்புறம் சித்திரவதை பண்ணாதீங்க, அவர் இறந்துட்ட பிறகும் அவருடைய உடல் எல்லாம் அறுத்து அவரை நாசனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி வந்து தடுக்கிறாங்க. இருந்தாலும் இது கேஸ் ஆகுனாவே கட்டாயம் என்ன பண்ணுவாங்க, அட்டாப்சி தான் பண்ணுவாங்க. ஸோ அட்டாப்சி கொண்டு போறாங்க. கொண்டு போன போது அங்க என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய மூச்சானது திணறப்பட்ட நிலையில், அதாவது மூச்சு அடைக்கப்பட்ட நிலையில் யாரோ இவருடைய கழுத்தின் மீது துணியோ அல்லது காலோ வைத்து மெரிச்சு அவர் மூச்சு திணறி தான் இறந்திருக்கிறாரு. இறந்த பிறகுதான் அவர் மீது விஷம் நிரம்பிய ஒரு பாம்பு விட்டு, ஒன்று அல்லது ஒன்றிற்கு மேற்பட்ட பாம்புகள் விட்டு அவளை இது மாதிரி சாகடிச்சிருக்கிறாங்க அப்படின்றது அட்டாப்சி ரிப்போர்ட்ல தெரிய வருது. இப்போ இன்னைக்கு இந்த வீடியோல ஸோ இந்த வேலையை செஞ்சது யாரு அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இதுல நான் ஒரு சின்ன குழு கொடுத்துருக்கிறேன். அது என்ன குழுன்னு உங்களுக்கு ஆல்ரெடி இதை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வேலையை செஞ்சது யாரு, ஸோ எதற்காக இந்த இவரை சாகடிச்சாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT, நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏப்ரல் மாசம் இரவு பத்தொன்பதாம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. ஏப்ரல் மாசம் இருபதாம் தேதி கேஸ் ஆகுது. நான் சொன்ன மாதிரி அட்டாப்சி ரிப்போர்ட் யாரோ அவருடைய கழுத்துல, அதாவது மிக்கி அவருடைய கழுத்துல ஏறி மிரிச்சு மூச்சு திணறி உயிர் இறந்திருக்கிறாங்க. உயிர் இறந்த பிறகுதான் அவருடைய உடம்பின் மீது ஒன்றிற்கு மேற்பட்ட விஷ பாம்பானது இடப்பட்டு அது கடிச்சு, சோ அதை பாம்பு கடிச்சு உயிர் போன மாதிரி ஒரு செட்டப் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அட்டாப்சி ரிப்போர்ட் வருது. இப்போ யார் மீது அவங்களுக்கு சந்தேகம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய மனைவியின் மீது தான் சந்தேகம் ஏற்படுது. நிறைய பேர் அதுதான் நீங்களும் சூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஏன்னா நான் முன்னாடி ஒரு குழு கொடுத்தேன். அதே மாதிரி அட்டாப்சிக்கு கொண்டு போகும்போது வேணாம் அப்படின்னு சொல்லி தடுத்த மூலம் அவங்க தான், சரிங்களா? இப்போ போலீஸுக்கு எளிமையா குற்றவாளி இவங்களா தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு கன்ஃபியூஸ்ல அவங்களுடைய மனைவியை கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. விசாரணை மேற்கொள்ளும் போது என்னுடைய கணவனை நான் ரொம்ப லவ் பண்ணேன், ஏன்னா அவருக்கு இருபத்தைந்து வயசு, எனக்கு இருபத்தி நாலு வயசு. ஸோ எங்களுக்கு ஒரு ஆறு வருடத்திற்கு முன்பு திருமணமாச்சு, எங்களுக்கு மூன்று குழந்தைகள் இருக்கிறது. அது மாதிரி இருக்கும்போது நான் இதற்காக என்னுடைய கணவனை இது மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஸோ இருந்தாலும் போலீஸ் மிக்கி இறந்தவருடைய உறவினர்கள் மற்றும் அவங்களுடைய அண்ணன் தம்பி இவங்களை எல்லாருமே கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. ஸோ இறந்த மிக்கியினுடைய தம்பி ஒரு விதமான பதட்டமான ஒரு பதில சொல்றாரு. அவர் முதல் குற்றவாளியா சேர்க்கிறாங்க போலீஸ். ஸோ இப்போ அந்த பதட்டமான பேசின நம்பர் கொண்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிதடி கொடுத்து அவர் வந்து விசாரணை மேற்கொள்றாங்க. விசாரணை மேற்கொள்ளும் போது நான் என்னுடைய அண்ணனை கொலை பண்ணவே இல்லை, ஆனா இவரை கொலை பண்ணது யார் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த இடத்துல அதிகமா வந்தது கிடையாது, ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி என்னுடைய நண்பன் இந்த ஏரியாவில் இருக்கிறான், அதாவது என்னுடைய அண்ணன் இருந்த அந்த ஏரியாவில் இருக்கலாம், இங்க என்னென்ன நடக்குது, அந்த வீட்டுக்கு யார் வந்து போறாங்க அப்படின்ற விஷயம் எல்லாம் எனக்கு அடிக்கடி அப்டேட் பண்ணிட்டே இருப்பான். அதை வச்சு சொல்றேன், என்னுடைய அண்ணனுடைய இறப்பிற்கு என்னுடைய அண்ணி தான் காரணம், தயவு செய்து நீங்க அவங்கள கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு கட்டத்துல அவங்களுடைய அண்ணியை கூப்பிட்டு வந்து, அதாவது மிக்கினுடைய மனைவி ரவிடாவை கொண்டு கொண்டு வந்து அவங்க விசாரணை மேற்கொள்ளும் போது சுத்தமா இதற்கும் எதனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ இந்த கேஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா யாரோ ஒரு நபர் தான் இது மாதிரி செஞ்சுட்டாங்க, இவங்க வீட்டுல இருக்கிற யாருமே இந்த தவறை செய்யல அப்படின்ட்டு கேஸ் வந்து க்ளோஸ் ஆகுது. இருந்தாலும் இந்த கேஸ் வந்து யார் கேஸ் கொடுத்தாரோ அந்த நபர் போயிட்டு திரும்ப திரும்ப பெறாரு கேஸை. இதனால என்ன ஆகுது அப்படின்னா ஓர் ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள் கழியுது. அப்பதான் ஒரு விஷயம் வருது. என்ன அப்படின்னா அந்த மிக்கின்னு சொல்றேன் இல்லையா, அவர் என்ன பண்றாரு அப்படின்னா எல்ஐசி மாதிரி ஏதோ ஒரு கட்டிட்டே வராரு. அவர் இறந்ததால அது கட்டாம நின்னு போகுது. இப்போ அவங்க என்ன கேட்பாங்க அப்படின்னா, ஒரு நபர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அதற்குண்டான ஆதாரம் காட்டணும் இல்லையா அந்த காசு வாங்குறதுக்கு. அப்போ அவங்களுடைய ஆதாரம் இது இது மாதிரி வந்து இவர் மூச்சு திணறி தான் இறந்துட்டாரு, அதே மாதிரி பாம்பு விஷம் கடிச்சு தான் இறந்துருக்கிறாரு அப்படின்னு எடுத்துன்னு போயிட்டு ஆதாரம் காட்டினா அப்ப அவங்க எப்படி நம்பிடுவாங்க? அப்ப யாரோ ஒருத்தர் வந்து வேணும்ட்டே கொலை பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் ஆகும். அப்ப அவங்க வந்து இந்த கேஸை திரும்ப எடுத்து நடத்துற மாதிரி ஆயிடுது. அது மாதிரி நடத்தும் போது திரும்ப அவங்களுடைய மனைவி தான் கொண்டு வந்து திரும்ப விசாரணை மேற்கொள்றாங்க. ஏன்னா பலனடைய போறது அவங்களுடைய மனைவி தான், சரிங்களா? சோ அவங்களுடைய விசாரணை மேற்கொள்ளும் போது இந்த கேஸ் கட்டாயம் திரும்பி எடுத்து நடத்தி ஆகணும். அதே மாதிரி இறந்த மிக்கினுடைய உடலை திரும்ப தோண்டி எடுத்து கொண்டு போயிட்டு அட்டாப்சி பண்ணணும். ஒருவேளை அந்த அட்டாப்சில ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லி இறந்த அந்த மிக்கினுடைய அதாவது ஒரு வருஷம் ஆகுதுன்னு என்னதான் இருக்கும், வெறும் ஒரு சில எலும்புகள் மட்டும்தான் இருக்கும். அந்த எலும்பு கொண்டு போயிட்டு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பாக்குறாங்க. ஆமாம், இவர் இறப்பதற்கு முன்பு மூச்சு திணறியும் பாம்பு விஷம் ஏறிதான் இறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அப்பயும் இதே தான் வருது. அப்போ இந்த கொலையை பண்ணது வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு நபர் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகுது. இப்போ அவங்களுடைய மனைவியை கூப்பிட்டு திரும்ப விசாரணைக்கு உட்படுத்துறாங்க. விசாரணைக்கு உட்படுத்தும் போது இந்த ஒரு வருடத்திலேயே அவங்களுடைய மனைவி நிறைய சித்திரவதைகள் அனுபவிச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த சமூகத்துல அது இந்தியா, அதாவது காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கணவன் இறந்துட்டான் அப்படின்னா அந்த பெண்களை இந்த சமுதாயம் எந்த அளவுக்கு கேலியும் கிண்டலுமாக சித்தரிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த வழி நல்லா தெளிவா தெரியுது. இதற்கு பிறகும் தாம் செய்த தவறை மறைக்க கூடாது அப்படின்றதால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆமாம் என்னுடைய கணவனை நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்ற அந்த வாக்குமூலமும் கொடுக்குறாங்க. இதை கேட்டு அந்த மிக்கினுடைய தம்பி சொன்ன இல்லையா, அவர் வந்து தூக்கி வாரி போட்டுட்டு போலீஸும் அப்படியே அலறி போறாங்க. இதுதானே நாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கேட்டோம், அப்ப நான் செய்யவே இல்லைன்னு சொல்லி நீங்க இந்த கேஸ் அதாவது எப்படி சொல்றது திரும்ப பெற அளவுக்கு நீங்க அவங்க கிட்ட போயிட்டு ப்ரெஷர் பண்ணிருக்கிறீங்க, கட்சியில நீங்களே போ இது மாதிரி வந்து மாட்டிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கணவன் நல்லவனோ கெட்டவனோ அவன் உயிரா இருக்கிற வரைக்கும் இந்த சமூகம் என்னை தூக்கி வச்சு கொண்டாடி இருந்துச்சு. அவன் இறந்துட்ட பிறகு எந்த ஒரு நல்லது கெட்டதுக்குமே என்னை முன் அனுமதிக்கிறதே இல்லை. நான் செஞ்ச அந்த மிகப்பெரிய தவறால அதற்குண்டான தண்டனையை நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். இதற்கு பிறகும் என்னுடைய பசங்களுக்கு அந்த பாவம் போய் சேரக்கூடாது அப்படின்றதுனால தான் இந்த உண்மையை நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க என்னென்ன விஷயம் சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கணவன் மிக்கி ரொம்ப நல்ல மனிதர். அவர் வந்து ஒரு வங்கியில செக்யூரிட்டியா வேலை செஞ்ச நபர். நல்ல கை நிறைய சம்பாதனை கிடைக்கும். அதே மாதிரி அங்க செக்யூரிட்டியா வேலை செய்யறதுனால நிறைய பேங்குக்கு வந்து போகக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர் எல்லாம் அவருக்கு ஏதாவது அவங்களுக்கு கையில கிடைச்சது நூறோ நூத்தி ஐம்பதோ இருநூறு ஐநூறு கூட கொடுத்துட்டு போவாங்க. அந்த காசு வச்சு என்னுடைய குடும்பம் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருந்தது. ஆனா என்னுடைய வாழ்க்கையில ஒரு சில சண்டை சச்சரவுகள். ஏன் அப்படின்னா நல்லாவே தெரியும், நிறைய பணம் கிடைக்குது அவர் அப்படின்னா அந்த நபர் ஒரு சில கெட்ட பழக்கத்துல ஈடுபடுவாங்க இல்லையா, குடிபோதை மற்றும் வேறு விதமான பல பழக்கங்கள். இதுல என்ன அப்படின்னா மிக்கிக்கு வந்து பெண் பழக்கம் மட்டும் கிடையாது, பெண்கள் கூட பழக்கம் மட்டும் கிடையாது. சோ வேற சில பழக்கங்கள் எல்லாம் இருக்குது, சூதாட்டத்தில் ஈடுபடுறது, இது மாதிரிலாம் இருக்கும்போது அங்க இழந்த பணத்தின் அந்த கோபத்தெல்லாம் கொண்டு வந்து என் மீது காட்டி என்னை அடிச்சு துன்புறுத்தினாரு. எத்தனையோ நாள் நான் தனிமையில உறங்கி இருக்கிறேன், தனிமையில நான் சாப்பிடாம கூட படுத்து இருக்கிறேன். இதனால எனக்கு ஆறுதலா இருக்க ஒரு நபர் நான் தேடிட்டு இருந்தேன். அது மாதிரி கிடைச்சவர் தான் அதே ஊரை சார்ந்த அமீர்தீப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர். ஓர் இரவு என்னுடைய கணவன் என்னை அடிச்சு வெளி தள்ளிட்டாங்க, வெளியே தள்ளி கதவை சாத்திட்டாங்க. அப்போ நான் அம்போன்னு நடு ரோட்ல நின்னேன். அன்று அமீர்தீப் தான் எனக்கு அதாவது பாதுகாப்பா இருந்தாரு. அவருடைய வீட்டுல கொண்டு போயிட்டு அன்னைக்கு ஃபுல்லா எனக்கு ரொம்ப உபசரித்து என்னுடைய பசியை போக்கினாரு. திரும்ப நான் எப்பவும் போல என்னுடைய வீட்டுக்கு வந்த என்னுடைய கணவனுக்கு போதை இறங்கியிருந்துமே நீ எங்க போயிருந்த அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப ஆவலா எதிர்பார்த்து என்கிட்ட நல்லா தான் நடந்துட்டாரு என்னுடைய கணவன். என்னுடைய கணவன் என்கிட்ட நல்லா நடந்ததை காட்டிலும் அமீர்தீப் எனக்கு அந்த ஒரு நாள் இரவே சோ என்னை அனுசரிச்சது, என்கிட்ட சொன்ன புத்திமதிகள் இது எல்லாமே அவர் மேலதான் எனக்கு அதிக மதிப்பும் ஈடுபாடு வந்தது. இது மாதிரி ஒரு நபரோடு நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி அன்று இரவு தான் நான் முடிவெடுத்தேன். அதே மாதிரி அவருடைய அமீர்தீப் என்னுடைய ஊர் அப்படின்றதுனால அவர்கிட்ட மொபைல் நம்பர் வாங்கினேன், பேசினேன், வீடியோ கால் இது மாதிரி எல்லாம் பண்ணேன். அதே மாதிரி என்னுடைய கணவர் இரவு ஷிஃப்ட், அதாவது செக்யூரிட்டினாவே தெரியும், ஸோ பகல் ஷிஃப்டே இருக்கும், நைட் ஷிஃப்டே இருக்கும். அது மாதிரி நைட் ஷிஃப்ட் போகும்போது என்னுடைய பசங்களை என்னுடைய அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டு பல நாள் அமீர்தீப் என்னுடைய வீட்டுக்கு வருவாரு. நாங்கள் ரெண்டு பேரும் உடலுறவில் ஈடுபட்டு இருக்கிறோம், ரொம்ப உல்லாசமா இருந்தோம். என்னுடைய கணவன் ஒரு நாள் இது மாதிரி நைட் ஷிஃப்ட் போகும்போது அவருக்கு அங்கு தொடர் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டது. ஆகையினால அவரு பாதியில வீடு திரும்பி வந்து பார்க்கும்போது அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவம் காத்திருந்தது. அது என்ன அப்படின்னா, நானும் அமீர்தீப்பும் உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம நாங்க உடலுறவில் இருந்தோம். கிட்டத்தட்ட இரவு பதினோரு முப்பது மணி போல அந்த நேரம் இருக்கும். அப்ப திடீர்னு வந்தாரு என்னுடைய கணவன், அதை பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்தாங்க. எப்பொழுது அதை பார்த்தாரோ அப்போதிலிருந்து எங்களுடைய வீட்டில் மிகப்பெரிய ஒரு சண்டை ஏற்பட்டது. அப்போ அவங்களுடைய கணவன் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அமீர்தீப் தயவு செய்து இது மாதிரி தவறான செயலில் ஈடுபடாத, நம்மளுடைய குடும்ப மானமே போயிடும். எதற்காக அப்படின்னா, அந்த மிக்கி அவங்களுடைய அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆர் அதாவது ஆர்மி மேன் அவரு, சரிங்களா. அது மாதிரி இருக்கும்போது ஆர்மி அப்படின்னாவே ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு இல்லையா. சோ இந்த மரியாதை எல்லாமே போயிடும். ஏதோ எனக்கும் என்னுடைய அப்பாவுக்கும் ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடால நான் அவரை இப்ப தனியா பிரிஞ்சிருக்கிறேன். ஆயிரம் தான் பிரிஞ்சாலும் அவர் எனக்கு அப்பா தான், நான் அவருக்கு மகன் தான். ஆகையினால் என்னுடைய பேரே கெட்டு போயிடும். இது மாதிரி தயவு செய்து இந்த தவறுல ஈடுபடாத அப்படின்னு சொல்லி என்னுடைய மனைவியை நான் இரண்டு மூன்று முறை அல்ல பல முறை அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய மனைவி கிட்ட இவரு ஆலோசனை கொடுத்திருக்கிறாரு, தவறா ஈடுபடாத அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது எதுவுமே அவங்களுடைய மனைவி கேட்கவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அன்று ஒரு இரவு அந்த அமீர்தீப் இவங்க கிட்ட காட்டின அந்த அனுசரிப்பு.
பிறகு இது ரெகுலரா கண்டினியூ ஆக அந்த ஊர் பகுதியில் இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தினர் பல பேரு மிக்கி கிட்ட கூப்பிட்டு, உன்னுடைய மனைவி கெட்டவ, அவ வந்து இது மாதிரி தவறான செயல் ஈடுபடுறா, ஒரு பாலியல் தொழில் நடக்கிற மாதிரி உன்னுடைய குடும்பம் இருக்கு, தயவு செய்து இதற்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்ல மிக்கி என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய மனைவி ரவிடாவை முதல்ல எப்படியாவது கொலை பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போறாரு. அதற்கான ஒரு திட்டம் அவர் மிக்கியும் தீட்டுறாரு. ஆனா அவர் திட்டம் தீட்டுவதற்கு முன்பாகவே ரவிடா இவங்க இவங்களுடைய திட்டத்தை வந்து எக்ஸிக்யூட் பண்றாங்க. சோ அது மாதிரி தான் ஏப்ரல் மாசம் பத்தொன்பதாம் தேதி இரவு சுமார் ஒரு பன்னெண்டு அல்லது பனிரெண்டு முப்பது மணி இருக்கும் நடு இரவு. அந்த நேரத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய கணவன் உறங்கி கொண்டிருக்கிறான். அதுவும் அன்று மாலையே அவர் போயிட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து தூங்கி இருக்கிறாரு அப்படின்ற தகவல் அமீர்தீப்புக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இரவு பன்னெண்டு மணி போல உள்ள வந்த அமீர்தீப் நேரா அவங்களுடைய கணவன் தூங்கியிருந்த அந்த அறைக்கு போறாரு. அறைக்கு போயிட்டா இந்த நபர் வந்து அதாவது மிக்கி வந்து போதையில தூங்கி இருக்கிறதுனால அப்படியே என்ன பண்றாங்க அப்படின்னா கையும் காலும் ஒன்னா போட்டு கட்டி, சோ வாயில வந்து அவரு சத்தம் வெளி வரக்கூடாது அப்படின்றதால வாயில துணியை முயற்சிருக்கிறாங்க. அந்த கையும் காலும் கட்டி அசையாத மாதிரி பிடிச்சு கொண்டது யார் அப்படின்னா மிக்கி தொட்டு தாலி கட்டிய ரவிடா என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய மனைவி தான். அதே மாதிரி இப்போ அந்த மீ அதாவது ரவிடாவினுடைய சேலை எடுத்து என்ன பண்றாரு அப்படின்னா அமீர்தீப் மிக்கியுடைய கழுத்துல போட்டு அப்படியே இறுக்க பிடிக்கிறாரு. சோ துடி துடிக்கிறாரு. ஆனா அவருடைய உயிர் போகவே இல்லை. ரவிடா என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய காலை தூக்கி தன்னுடைய கணவனுடைய கழுத்து மேல வச்சு அந்த உயிர் இறக்கடிக்கிறாங்க. அதாவது மிக்கி வந்து இப்ப செத்து போயிறாரு. சோ இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா ஆல்ரெடியே பாம்பாட்டி சொல்லுவாங்க இல்லையா, பாம்பு பிடிச்சு வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்கள ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் ஒரு நைட்டுக்கு அந்த பாம்பு வந்து இவர் கடிச்சதுன்னா அப்படின்னு சொல்லி அந்த நபர் அந்த பாம்பாட்டி என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு நாலு விஷ பாம்புகளை கொண்டு வந்திருக்கிறாரு. கொண்டு வந்து இவங்க சொன்ன மாதிரியே கரெக்டா இரவு பன்னெண்டே முக்கால் மணி போல அந்த நபர் வராரு. வந்ததுமே இறந்து கிடந்த மிக்கினுடைய உடல் மீது அந்த நான்கு பாம்புகளை விட்டு இருக்கிறாங்க. அது அங்கங்க வந்து கொத்தி இருக்குது. சோ இப்போ அந்த பாம்பாட்டி அந்த பாம்பை பிடிச்சிட்டு எடுத்துட்டு போயிடுறாரு. அவருக்கு பேசப்பட்ட அந்த ஆயிரம் ரூபாயும் கொடுத்துருக்காங்க. இப்போ பொழுது விடியுது. அப்பதான் அவங்களுடைய மனைவி ரவிடா இந்த ஒரு நாடகம் ஆடி இருக்கிறாங்க, என்னுடைய கணவனை பாம்பு கச்சிச்சு அப்படின்னு சொல்லி. இது அப்படியே போயிடும் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஊர் மக்கள் ஒரு சாராரும் அவங்களுடைய உறவினர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து இது வந்து இல்ல, இந்த சாவுல ம மர்மம் இருக்கு அப்படின்ற ஒரு முறையில என்ன ஆகுது அப்படின்னா இதை கொண்டு போயிட்டு அட்டாப்சி பண்ணும்போது தான் இந்த விஷயம் எல்லாமே தெரிய வருது. இப்போ போலீஸ் கேக்குறாங்க, சாகடிக்கிறதுக்கு பல வழிகள் இருக்கிறது, ஆனா நீங்க எப்படி இவரை கழுத்து நெரிச்சு சாகடிச்சுட்டு போ, அதாவது பாம்பு வந்து கடிச்சு அந்த விஷத்தால் இறந்த மாதிரி செட் பண்ணிருக்கிறீங்களே, அது எப்படி நீங்க யோசிங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட கேட்கும்போது, நானும் என்னுடைய கள்ள காதலனான அமீர்தீப்பும் யூடியூப்ல எப்படி வந்து மாட்டிக்காத மாதிரி கொலை பண்ணணும் அப்படின்றத நாங்க சர்ச் பண்ணி பார்த்தோம். அது மாதிரி சர்ச் பண்ணும்போது தான் ஒரு யூடியூப்ல ஒரு சேனல்ல இது மாதிரி ஒரு கண்டென்ட் கொடுத்திருந்தாங்க. முதல்ல சாகடிக்கிறது, அப்புறம் பாம்பு கொண்டு அவங்க மேல வந்து பாய்ச்சி விட்டு அந்த விஷத்தால அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ என்ன நினைப்பாங்க ஊர் மக்கள் எல்லாமே, பாம்பு கடிச்சதை இறந்துட்டாங்கன்னு சொல்லி நினைப்பாங்க அப்படின்னு அவங்க ஒரு யூடியூப் பார்த்துதான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. இது எல்லாமே ரவிடாவுனுடைய வாக்குமூலம். இப்போ இதை வச்சு என்ன பண்ணாங்க அப்படின்னா அமீர் திப்பி உங்களுடைய கள்ளக்காதலி ரவிடா வந்து உங்களை அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, யாரு ரவிடாவே அவங்களுடைய கணவன், அதாவது கள்ளக்காதலான அமீர்தீப்பை கூப்பிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், தன்னுடைய கள்ளக்காதலி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு இல்லையா, இப்ப கூப்பிடறா, நம்ம போனா ஜாலியா உடல் உறவில் சாலியா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்துல வரும்போது அப்படியே கையுங்காலமா போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க. அவனை தட்டின தட்டுல அவனும் ஆமாம் நடந்த உண்மை எல்லாமே அவங்க ரவிடா சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்றாங்க. சோ இப்போ இந்த இரண்டு நபர்களையும் கைது பண்ணி இவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாக்குமூலம், அட்டாப்சி ரிப்போர்ட், அந்த பாம்பாட்டியும் போயிட்டு தேடி கண்டுபிடிக்கிறாங்க. நான் என்ன பண்றது ஐயா, நான் வந்து அந்த பா பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் கொடுத்தேன், நான் என்ன பண்றது, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவருக்கு குறைந்தபட்ச தண்டனையாகும், இவங்களுக்கு அதிகபட்ச தண்டனையாகும். கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து கோர்ட்டானது தீர்ப்பளித்திருக்கிறது. ஓகே நண்பர்களே, ஸோ அதாவது சாகடிக்கிறதுல எத்தனை எத்தனை விதமான டிஃப்ரெண்டான மெத்தட் எல்லாம் இந்த காலத்துல இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப கவலைக்கிடமா இருக்குது. நான் யூடியூப் பார்த்து தான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா அப்போ யூடியூப் ஒரு விதத்துல நல்லதுக்கும் இருக்குது, இது மாதிரி நிறைய கெட்டதுக்கும் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாமே பாக்குறீங்க. கிட்டத்தட்ட பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாம் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் வெறும் மூணு சதவீதம் பேர் மட்டும் தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாக்குறீங்க. தயவு செய்து ஒரு பாதிக்கு மேலேயாவது பாக்குறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.